பள்ளி மாணவர்கள் அரையாண்டு தேர்வு விடுமுறையில் உள்ள நிலையில் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என்ற ஒரு முக்கிய செய்தி வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என்ற தகவல் நமக்கு சொல்வது என்ன? என்ன காரணம்? இதனுடைய பின்னணியில விரிவா பதிவு பண்ணுங்க. வணக்கம் பார்த்திபன். தமிழகம் முழுவதும் பள்ளி மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வுகள் முடிந்து கடந்த டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி முதல் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. 9 நாட்கள் விடுமுறை என்பது இன்றோடு முடிவடைகிறது. நாளை மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது பள்ளி திறப்பு என்பது வரக்கூடிய திங்கட்கிழமைக்கு தள்ளி போகலாம் என்ற ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் இந்த வாரத்தில் நாளை வியாழன் மற்றும் வெள்ளி 2 நாட்கள் தான் வேலை நாளாக இருக்கின்றன. சனி ஞாயிறு வழக்கமான விடுமுறை நாட்களாக வந்து விடுகின்றன. எனவே வியாழன் வெள்ளி விடுமுறை அறிவித்தால் தொடர்ச்சியாக ஒரு 4 நாட்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள் மாணவர்கள் எல்லாம் திரும்பி வருவதற்கு சௌகரியமாக இருக்கும் என்பதன் காரணமாக இது போன்ற ஒரு கருத்து வெளியாகி இருக்கிறது. எனவே நாளை திறக்கப்பட இருக்கக்கூடிய அந்த பள்ளி திறப்பு என்பது வரக்கூடிய திங்கட்கிழமைக்கு தள்ளி வைக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனாலும் இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகவில்லை. உயர் அதிகாரி ஒருவரிடம் நாம் பேசிய போது இது தொடர்பாக ஆலோசனை நடந்து வந்திருக்கிறது. வெகு விரைவில் இது தொடர்பாக அறிவிப்பு வெளியாகும் என்ற தகவலை தெரிவித்திருக்கிறார். எனவே இன்று மாலைக்குள்ளாகவே இது தொடர்பான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பார்த்திபன், நன்றி சங்கரன் உங்களோட விரிவான தகவல்களுக்கு. அப்புறம்.